ஆடு அமீரை ஓட ஓட விட்டு அடிச்சதுல இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்றத மறந்துட்டு ராமரும் சீதையும் தான் உயர்ந்தவங்க, முக்கியமா ராமாயணம் மிகவும் புனிதமான நூல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, உயிர் தமிழுக்கு அப்படின்ற படம் மே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல அமீரும் நடிச்சிருக்காரு போல. அதுக்காண்டி ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்காரு அமீர். அப்போ ப்ரெஸ்ஸு கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி சாபர் ஜாதிக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நெட்டில் போட்டுட்டு வராங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு மனம் திறந்து அமீர் அவர்கள் சொல்லியிருக்காரு, எனக்கும் சாபர் ஜாதிக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அவர் ஒரு ப்ரொடியூசரு, ஒரு நண்பர். ஒரு ப்ரொடியூசர் பணம் கொடுத்தாருன்னா அவர் என்ன தொழில் பண்ணுறாரு, பணம் எப்படி வந்துச்சுன்னா நம்ம கேட்க முடியும். அவர் பணம் கொடுத்தாரு, நான் படம் பண்ணேன் அப்படின்னு சொல்லியாரு. அதுக்கு அடுத்த விஷயந்தே டாப்பு. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது சீதையாவது தன் கற்பை நிரூபிக்க ஒரே ஒரு முறை தான் தீ குளிச்சாங்க, நான் நல்லவேன்னு வார வாரம் நிரூபிச்சுக்கிருக்கேன், அந்த செயல் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான், கஷ்ட காலத்துல தான் கடவுள் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சீதை நாவும் ராமர் நாவும் வந்ததுக்கு வாழ்த்துக்கள். திடீர்னு மதம் மாறக்கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்க மதம் மாறினா உங்களை பிஜேபி விட்டுருவாங்க. ராமரை பத்தி பேசுனா வந்து பிஜேபி விட்டுரும், அமலாக்கத்துறை விட்டுரும், போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறை நம்மளை கைது பண்ணாது அப்படின்னு தவறாக கணக்கு போடாதீங்க. எந்த மதத்துல இருந்தாலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது உறுதி.